அர்ஜுனன் சொல்றான் கிருஷ்ணர் கிட்ட, என்னை கொண்டு போய் என்ன பண்ண, என்னுடைய ரதத்தை ரெண்டு சேனைக்கு நடுவில் இருந்து அது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன பின்னாடி ரொம்ப வீம்பா தான் பேசுறான், ரொம்ப தைரியமா தான் இருக்கான், தான் சண்டை போட போறேன் அப்படின்ற தைரியத்துல தான் இருக்கான், தன்னுடைய சண்டை அப்படின்ற உற்சாகத்தோட தான் இருக்கான், உற்சாகத்தோட தான் வந்திருக்கான். காலையிலேயே கிருஷ்ணர் வேற அதட்டுறான், வந்து நிறுத்திட்டான். கிருஷ்ணர் என்ன பண்றான், கொண்டு வந்து நிறுத்திட்டான். நிறுத்தினது பின்னாடிதான் கிருஷ்ணரை வந்து ரிஷிகேஷா அப்படின்னு சொல்லி சொல்றார், புலன்களை அடக்குபவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன பண்ணிட்டார் கிருஷ்ணர், கொஞ்ச நேரத்துல அர்ஜுனுடைய புலன்களை கலக்கி விட்டார். அர்ஜுனனை குழப்பத்துக்கு கொண்டு வந்துட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் குழப்பம் அடைஞ்சா மட்டும்தான் பகவத்கீதை அப்படின்ற இவ்வளவு பெரிய ஞானம் பிறக்கும். சோ அதனால என்ன பண்ணாரு அப்படின்னா, கிருஷ்ணரும் காத்து இருந்து காத்து இருந்து பார்த்தாரு, எவனாவது நம்ம கிட்ட பகவத்கீதை கேட்பான்னு கே பார்த்துட்டு இருந்தாரு. ஒருத்தரும் கேட்கிற மாதிரி தெரியல. கிருஷ்ணர் நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்துட்டாரு. இந்த நூத்தி இருபது வருஷத்துல யாருமே கிருஷ்ணர் கிட்ட இந்த ஞானத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி தோணவே இல்லையா. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கிருஷ்ணருடைய அவதாரம் நோக்கமே என்னதான், இந்த பகவத்கீதை அப்படின்ற ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்றது தான். யாருக்காவது கொடுக்கணும் இல்லையா, யாரு கொடுக்கறது? பக்தனுக்கு தான் கொடுக்கணும். அப்ப என்ன பண்றான், அந்த பக்தனையே ஒரு கலக்கமடைய செய்து அந்த பக்தனுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து அந்த அந்த பக்தன் என்ன பண்றான், அந்த பிரச்சனைக்கான தீர்வா என்ன பண்றான், இந்த பகவத்கீதை என்ற ஞானம் வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாரு கிருஷ்ணரு, அந்த அர்ஜுனனை கலக்க ஆரம்பிக்கிறார். அர்ஜுனன் வந்து என்ன பண்றான், போர்க்களத்துல என்ன பாக்குறார். கிருஷ்ணர் சொல்றாரு, அங்க பாரு வந்திருக்கான் பாரு, பீஷ்மர் வந்திருக்கான் பாரு, அங்க துரோணர் வந்திருக்கான் பாரு, அங்க அஸ்வத்தாமன் வந்திருக்கான் பாரு, அங்க துரியோதனன் இருக்கான் பாரு, எல்லாம் உன்னுடைய எதிரிகளை பாருடா அப்படின்னு சொல்றார். யாருக்கு துவேஷமே இருக்கக்கூடாதோ, யார் எல்லாருமே சமமா பார்க்கணுமோ அந்த பகவான் எல்லாரும் எதிரியா பார்க்க சொல்றாரு. ஆனா அர்ஜுனன் மட்டும் என்ன பண்றான், எல்லாருமே தன்னுடைய சுற்றம் சுற்றங்களா பாக்குறான், தன்னுடைய நண்பர்களா பாக்குறான், தன்னுடைய உறவினர்களா பாக்குறான். இது அவன் செய்ய தப்பான விஷயம். என்ன பண்றான் அப்படின்னா, அங்க வந்து அவங்களுடைய உறவினர்கள்லாம் பார்த்துட்டு அர்ஜுனன் என்ன தெரியுமா சொல்றான், நிறைய காரணங்களை சொல்றான். நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு என்ன பண்றான், நிறைய காரணங்களை சொல்றான். அவன் சொல்லக்கூடிய முதல் காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஆளுங்க இல்லையா கிருஷ்ணா, இவங்க எல்லாம் இப்படி வந்து நின்றுட்டு இருக்காங்களே, என்னுடைய பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மச்சன், அண்ணன், தம்பி, மாமனாரு, தாத்தா, குரு, என்னுடைய பேரங்க, என்னுடைய குழந்தைங்க, என்னுடைய மருமகன் எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்களே, எதுக்காக நின்றுட்டு இருக்காங்க? ஏதாவது கல்யாணம் நடக்க போதா? எல்லாரும் சுப காரியத்துல வந்து சந்தோஷமா கூடி இருக்காங்களா அப்படின்னா கிடையாது. எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க, போருக்காக நின்றுட்டு இருக்காங்க. இனிமேல அவங்க திருப்பி வீட்டுக்கு போவாங்களான்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய போர், உலக மகா போர், இதுதான் மகாபாரதம் அப்படின்ற பெரிய குருக்ஷேத்திர போர். நல்லாவே தெரியும், திரும்ப யாரும் வீட்டுக்கு போறது இல்லைன்னு சொல்லி தெரியும். சோ இப்படிப்பட்ட போர்ல வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோமே, நம்முடைய சொந்தங்கள்லாம் இப்ப நின்றுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறான்.
சொல்லிட்டு அவன் சொல்றான், கிருஷ்ணா இவங்களை போய் நான் கொல்ல மாட்டேன், இவங்களோட நான் சண்டை போட மாட்டேன். ஏன்னா இவங்களோட சண்டை போட்டேன் அப்படின்னா கண்டிப்பா நான் நரகத்துக்கு தான் போவேன், எனக்கு அது தேவையில்லை. நீதான், உன்னுடைய பேர் தான் ஜனார்தனன். ஜனார்தனன் என்ன தெரியுமா அர்த்தம்? ஜனானாம் அர்த்தயதி இது ஜனார்தனா. மக்களை துன்பப்படுத்துவனுக்கு பேர் தான் ஜனார்தனன். என்னது, மக்களை துன்பப்படுத்துவாரா? ஆமா. யார் ஒருவனுக்கு பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்ற இந்த துன்பம் இருக்கோ அதை நீக்கிற துன்பத்தை படுத்துவாராம். சோ பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு வந்ததுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பாரத்தை நீக்கி இந்த உலகத்தை விடுவிக்கணும் அப்படின்னு தான் வந்திருக்கார் கிருஷ்ணர். அப்ப அர்ஜுனன் சொல்றான், வேணா நீயே சண்டை போட்டுக்கோவேன், நான் சண்டை போட தயாரா கிடையாது. நான் இவங்களோட என்ன பண்ண மாட்டேன், சண்டை போட மாட்டேன். ஏன் சண்டை போட மாட்டேன்? கிருஷ்ணா, இவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு நான் வீட்டுக்கு போய் யாரோட சந்தோஷமா இருக்க போறேன்? என்னோட சொந்தக்காரங்க எல்லாம் இறந்துடுவாங்க, நான் யாருக்கு என்னுடைய வெற்றியை காட்ட போனேன்? ஏன்னா மக்கள் இன்னைக்கு சம்பாதிக்கிறதோ வெற்றி அடைகிறதோ இல்ல வாழ்க்கையில முன்னேறது எதுக்காக இருக்காங்க அப்படின்னா தனக்காக கிடையாது, மற்றவர்களுக்கு நாம என்ன பண்ணணும், கௌரவமா வாழ்ந்து காட்டணும், மற்றவங்க கண்ணுக்கு வர நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதான் அர்ஜுனன் சொல்றா, நான் மற்றவங்களுக்காக வாழும்போது நான் சண்டை போட்டு வெற்றி அடைஞ்சு வெறும் வீட்டுல போய் யாரோட சந்தோஷமா இருக்க போறேன் கிருஷ்ணா, நான் சண்டை போட மாட்டேன். உனக்கு தெரியாதா, அஹிம்சை தான் பரமோ தர்மா, அஹிம்சை தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம யாருமே என்ன பண்ணக்கூடாது, வெட்டு குத்துன்னு சொல்லிட்டு வன்முறையில ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டாலும் என்ன தெரியுமா ஆகும், நம்முடைய குலம் மொத்தம் அழிஞ்சு போயிடும். இன்னைக்கு வந்திருக்க எல்லா ஆண்களும் அழிஞ்சு போயிடுவாங்க. எல்லா ஆண்களும் அழிஞ்சு போயிட்டாங்க என்ன தெரியுமா ஆகும், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இறந்து போயிடுவாங்க. எத்தனையோ பெண்களுக்கு கணவன் இறந்து போயிடுவாரு, எத்தனையோ பெண் எத்தனையோ குழந்தைகளுக்கு அப்பா இல்லாம போயிடுவாரு, எத்தனையோ அக்கா தங்கச்சிக்கு அண்ணன் இல்லாம போயிடுவாரு, எத்தனையோ குடும்பத்திற்கு தலைவன் இல்லாம போயிடுவாங்க, எத்தனையோ நாட்டிற்கு ராஜா இல்லாம போயிடுவாரு, எத்தனையோ வீட்டிற்கு தாத்தா தன்னுடைய பாட்டனார் எல்லாம் போயிடுவாங்க. அதனால என்ன பண்ண மாட்டேன், நான் இந்த காரியத்தை பண்ணவே மாட்டேன். என்ன தெரியுமா ஆகும், இப்படி பெரியவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா குடும்பத்துல வழிகாட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. எப்ப குடும்பத்துல வழிகாட்டி இல்லாம போயிட்டாங்களோ அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிடும். எப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள்லாம் போக ஆரம்பிக்குதோ அப்ப அந்த அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வழி தவறி போக ஆரம்பிச்சிருவாங்க. எப்ப பெண்கள் வழி தவறி போக ஆரம்பிச்சிடறாங்களோ அப்ப தேவையில்லாத சந்ததிகள், தேவையில்லாத குழந்தைகள்லாம் பிறக்க ஆரம்பிப்பாங்க. எப்ப தேவையில்லாத குழந்தைகள்லாம் பிறக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப யாருமே வீட்டுல தர்ம காரியங்களே பண்ண மாட்டாங்க. எப்ப தர்ம காரியங்களே செய்யலையோ அந்த வீடு நரகமா மாறிடும். அதனால என்ன பண்ண மாட்டேன், சண்டை பண்ண மாட்டேன். அவங்க வேணா சண்டை போட்டுக்கிட்டோம், அவங்களுக்கு இந்த குணம் இருக்கு, அவங்க எப்பயுமே பேராசை கொண்டவங்களா இருக்காங்க. நம்ம ஏன் பேராசையோட இருக்கணும்? அவங்க பாவத்து அவங்களே அழிஞ்சு போட்டுமே, அவங்க பாவம் செஞ்சிருக்காங்க, அவங்களே அழிஞ்சு போட்டும். நம்ம ஏன் சண்டை போட்டு அந்த பாவத்தை நம்ம ஏன் ஏத்திக்கணும்? நம்ம சண்டை போட வேண்டாம், என்னால சண்டை போட முடியாது அப்படின்னு என்ன பண்ணிட்டான் அர்ஜுனன் வந்து காண்டிவத்தையும் வில்லையும் பக்கத்துல வச்சுட்டு உக்காந்துட்டான்.
இதுதான் பகவத்கீதையுடைய முதல் அத்தியாயம். பகவத்கீதையில ரொம்ப உற்சாகமோட தான் வந்த அர்ஜுனன் சண்டை போடலாம் அப்படின்னு உற்சாகத்தோட தான் வந்திருக்காங்க. எல்லாரும் அதுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல ரெண்டு பேரும் சங்கம் ஊதிட்டாங்க. சங்கம் ஊதல அப்படின்னாலே இன்னும் போற ஆரம்பிக்கல அப்படின்னு அர்த்தம். ரெண்டு பேரும் சங்கம் ஊதுனதுக்கு அப்புறம் நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி என்ன பண்றான், வில்லையும் அம்பியும் கீழே வச்சுட்டு உட்காந்துட்டான். அர்ஜுனன் அதே தேர்லயே உட்காந்துட்டாங்க. இப்படிதான் உங்களுக்கு முதல் அத்தியாயம் அப்படிங்கிறது முடிவு பெறுது. இப்ப நம்ம இதுல பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, அர்ஜுனன் சொன்னா இல்லையா, இவங்கெல்லாம் என்னுடைய சொந்தக்காரங்க, நான் எப்படி சண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அர்ஜுனன் சண்டை போட்டதே இல்லையா என்ன? அர்ஜுனன் நிறைய சண்டை போட்டிருக்கான் இதுக்கு முன்னாடி. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, திரௌபதி சுயம்பரம், திரௌபதியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வரும் பொழுது கௌரவர்கள் எல்லாம் எதிர்த்து வந்தாங்க. அப்ப கௌரவர்கள் எல்லாத்தையும் ஒத்த ஆளா நீங்க என்ன பண்ணா, எல்லாரையும் புறம் இதுக்கிட்டு ஓட வச்சு எல்லாரோடையும் சண்டை போட்டுதான் வந்தான். அதே போல ஜெயத்ரதன் அவனுடைய ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்றான், சண்டை போட்டு அவங்கள துரத்தி விட்டான். அதே போல அவங்க வந்து அக்ஞாதவாசம் இருக்கிறாங்க இல்லையா, விராட்ட விராட்ட தேசத்துல அக்ஞாதவாசம் இருக்காங்க. சோ விராட்ட பருவத்துல பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் என்ன பண்றான், பிருங்நலை அப்படின்ற ஒரு அலியினுடைய உருவத்திலிருந்து என்ன பண்றான், இந்த கௌரவர்கள் எல்லாத்தோடய சண்டை போட்டிருக்கான். துரியோதனோட சண்டை போட்டிருக்கான், பீஷ்மரோட சண்டை போட்டிருக்கான், துரோணோட சண்டை போட்டிருக்கான், கர்ணனோட சண்டை போட்டிருக்கான், எல்லாரோடையும் சண்டை போட்டிருக்கான். அப்பெல்லாம் சுஜனம் தெரியலையா என்ன அர்ஜுனனுக்கு? இப்பதான் என்ன பண்றான், ஏன் ஆளுங்க ஏன் ஆளுங்கன்னு சொல்லி சொல்றான். கிருஷ்ணன் யோசிக்கிறார், சரிப்பா நீ சண்டையே போட்டு போட்டது இல்லைன்னா பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி நிறைய சண்டை போட்டிருக்கியே, அதுக்கு என்ன சொல்ல போற? அவன்கிட்ட பதில் இல்லை. இது இது வந்து கிருஷ்ணர் கேட்கல, பகவத்கீதையில கேட்கல. ஆனா கிருஷ்ணர் இந்த மாதிரி யோசிப்பார் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு விளக்கம் காட்டுறாங்க. கிருஷ்ணர் இப்படி யோசிப்பார் அப்படின்னு விளக்கம் காட்டுறாங்க. அதே போல நரகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன், நான் சண்டை போட்டா நரகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நீ உன்னுடைய கடமையை செய்யல அப்படின்னாதான் நரகத்துக்கு போவப்பா, அதான் உண்மை. ஏன்னா அர்ஜுனன் அப்படின்றவன் வந்து பிராமணன் கிடையாது, அவன் கஷத்திரியன். கஷத்திரியனுடைய கடமை என்ன அப்படின்னா போர் புரிவது. அதனால க்ஷத்ரிய அப்படின்னு சொல்லி சொல்றோம். க்ஷத்ரிய அப்படின்னா யார் ஒருவன் வன் வன்முறையினால ஆஹ் அஹிம்சையை நிலைநாட்டுறானோ, யார் ஒருவன் வன்முறையினால அமைதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தான் க்ஷத்ரியன்னு சொல்லி சொல்றோம். அப்படி நீ போர் புரியல அப்படின்னாதான் நீ நரகத்துக்கு போவே தவிர, போர் புரியறதுனால நீ என்ன பண்ண மாட்ட, நரகத்துக்கு போக மாட்ட அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர், அதற்கும் பதில் சொல்றார். அர்ஜுனன் சொல்றான், நீயே சண்டை போடுற, நீ தான் கிருஷ்ணனாச்சே, நீ தான் பகவானாச்சே, நீ சண்டை போடுற, நான் என்ன பண்றேன், பின்னாடி உட்காந்துட்டு பின்னாடி உட்காந்துட்டு நான் கை தட்டிட்டு பஜனை பாடிட்டே இருக்கேன்னு சொல்லி சொல்றான்.
கிருஷ்ணா சொல்றாரு, நான் சோம்பேறிகளை வளர்க்கறது இல்லப்பா, சண்டை நீ போடு, இது உன்னுடைய சண்டை, நீ தான் என்ன பண்ணுவ, இந்த சண்டை போடணும், இது என்னுடைய சண்டை தான் இருந்தாலும் நீ என்ன பண்ணு, எனக்கு கருவியா இருந்து எனக்கு உதவி பண்ணு, நீ தான் சண்டை போடணும், நான் சோம்பேறிகளுக்கு கடவுள் கிடையாது. பகவான் என்னைக்கும் சொல்ல மாட்டார், நீ என்னுடைய பேரை சொல்லிக்கிட்டே இரு, என்னுடைய பஜனை பாடிட்டே இரு, நான் உனக்கு எல்லாம் பண்ணி வைக்கணும்னு சொல்ல மாட்டேன். நீ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய் அப்படின்னு தான் சொல்லி சொல்றார். பகவத்கீதையை படிக்கும்போது நம்ம இந்த விஷயம் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதுவா மக்கள் என்ன புரி-, புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, பகவத்கீதை அப்படிங்கிறது சோம்பேறிகளுக்கான புஸ்தகம். பகவத்கீதையை படிச்சோம் அப்படின்னா குடும்பத்தை விட்டு போயிடுவாங்க, பகவத்கீதையை படிச்சோம் அப்படின்னா கடமையை விட்டுட்டு போயிடுவாங்க, பகவத்கீதையை விட்டா அப்படி படிச்சோம் அப்படின்னா சோம்பேறி ஆயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கிடையாது. பகவத்கீதையை படிச்சா மட்டும்தான் அவன் சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிப்பான். பகவத்கீதையை படிச்சா மட்டும்தான் அவன் என்ன பண்ணுவான், குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறான். பகவத்கீதையை படிச்சா மட்டும்தான் அவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய கடமையை நல்லா பண்ண முடியும். ஸோ அதனால பகவத்கீதை அப்படிங்கிறது கடமையிலிருந்து ஓடி போறதுக்கான புஸ்தகம் கிடையாது. பகவத்கீதை அப்படிங்கிறது நம்முடைய கடமை எப்படி சரியாக செய்யறது அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய கிரந்தம் தான் பகவத்கீதை. இது நம்ம ஆரம்ப ஆரம்பத்துல இருந்தே பாக்குறோம். அதுக்கப்புறம் சொல்றா, நான் சண்டை சண்டை போட்டேன் அப்படின்னா யார்கிட்ட போய் நான் காட்டிக்க போறேன் என்னுடைய செல்வத்தை எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா நம்ம நான் சொன்னேன், நம்ம சண்டை நம்ம இன்னைக்கு வேலை செய்யறது எதுக்கு அப்படின்னா நாம் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கிடையாது, மற்றவங்க கிட்ட காட்டிக்கிறது. பாரு என்கிட்ட எவ்வளவு பெரிய வீடு இருக்கு, பாரு என்கிட்ட எவ்வளவு பெரிய கார் இருக்கு, பாரு எனக்கு எவ்வளவு நகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களிடம் தன்னுடைய சந்தோஷம், தன்னுடைய செல்வத்தை வெளிக்காட்டும் பகட் ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கைக்கு தான் நம்ம என்ன பண்றோம், சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு இருக்கோமே தவிர உண்மையில இந்த இந்த அளவுக்கு ஒருத்தர் என்ன பண்ண தே-, தே-, சம்பாதிக்கணும் அப்படின்ற தேவை கிடையாது. ஒருவன் வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இருந்தா போதும். அப்படிதான் நீங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நம்ம இந்தியாவில எடுத்துட்டோம்னு பார்த்தா தமிழ்நாடுன்னு எடுத்துக்கோங்களேன். இப்ப நாங்க இருக்கிறது மதுரை இருக்கும். சோ மதுரையில பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ பாண்டிய மன்னர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மதுரையில வாழ்ந்திருக்காங்க. ஆனா எந்த பாண்டிய மன்னனும் தனக்காக ஒரு பெரிய மாளிகையை கட்டினதா பார்த்ததே கிடையாது. நீங்க மதுரையை ஃபுல்லா சுத்தி பாருங்க, ஒரு பாண்டிய மன்னனுடைய ராஜாவுடைய அரண்மனை கூட இருக்காது. மதுரையிலேயே பெரிய ஒரு கட்டடம் அப்படின்னா அது மீனாட்சி கோயில் தான் இருக்கும், இல்ல அழகருடைய கோயிலா தான் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு மக்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மக்கள் தனக்காக வாழல, கடவுளுக்காக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, கடவுளுக்காக பெரிய பெரிய கோயில்கள் கட்டினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கவங்க எப்படி தெரியுமா வாழ்றாங்க, தனக்காக வாழ ஆரம்பிச்சுட்டாங்க, கடவுளை மறந்தே போயிட்டாங்க. வீடு கட்டும் போது கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணும்போது இது மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. யாரு? அண்ணன் தான் மாஸ்டர். மாஸ்டருக்கு பெரிய பெட்ரூம் போட்டுக்கிறாரு. அதோட சேர்த்து அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இல்லையா, அது எல்லாமே ஃபுல்லா நல்லா பீங்கான்ல போட்டு நல்லா பளபளப்பா அதுக்கு நிறைய லட்ச ரூபாய் செலவு பண்ணி அதெல்லாம் கட்டிக்கணும். பட் உண்மை உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா கடவுளுக்கு ஏதாவது பண்றோமா? சாமி ரூம் எப்படி சார் இருக்கும் உங்க வீட்டுல அப்படின்னா, சாமி ரூம் தேவையா? சின்னதா சாமி ரூம் ஒரு மூணுக்கு மூணு, நாலுக்கு நாலு இல்லையா, அவ்வளவு இருந்தா போதும் சார் சாமி ரூம் அப்படிங்கிறது. இன்னும் ஒரு சிலர் வந்து சாமி ரூம் தனியா கட்டுறதே கிடையாது. என்ன தனியா பண்ணுவாங்க, கபோர்டு மாட்டி விட்டுருவாங்க. ஸோ எல்லா சாமியும் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும். எல்லா சாமியும் ஒரு கபோர்ட்ல போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்ப திறந்து பார்ப்பாங்க, சாமி வேணும்னா எனக்கு என்ன பண்ணு, வரம் கொடு, இல்லைன்னா மூடி வச்சிரு இல்லையா? அப்படிதான் இன்னைக்கு கடவுள் வழிபாடு அப்படின்னு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு ராஜாக்கள்லாம் கிடையாது. ராஜாக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்னைக்கு கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பகட்டு வாழ்க்கையை அவங்க வாழல. முடிஞ்சவங்க எல்லாரும் உங்களுடைய வீடியோஸ் ஆன் பண்ணிக்கோங்க, அப்ப உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் இருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, உம் அதனால என்ன பண்ணு, நீ என்னைக்குமே உன்னுடைய சந்தோஷத்துக்காக வேலை செய்யாதப்பா, சமுதாய நன்மைக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு நீங்க அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொல்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா போர் முடியும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா, மகாபாரத போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் துரியோதனன் என்ன பண்றான், அடிபட்டு கிடக்குறான். அடிபட்டு கிடக்கும் போது துரியோதனன் கத்துறான், ஹே யுதிஷ்டிரா, ஹே அர்ஜுனா, ஹே பீமா, நகுலா, சகதேவா, நீங்க வீட்டுக்கு போங்க, நீங்க என்னமோ வெற்றி அடைஞ்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அங்க வீட்டுல யார் இருக்காங்கடா உங்களுக்கு? நான் ராஜாவா இருக்கும் பொழுது பீஷ்மர் வச்சு பாத்துக்கிட்டேன், துரோணர் வச்சு பாத்துக்கிட்டேன், எனக்கு நூறு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க, வீட்டுல எல்லா சொந்தக்காரங்களும் இருந்தாங்க. நீ ஒருத்தருமே இல்லாத வீட்டுக்குள்ள போய் நுழைய போற, இப்ப வெறும் விருச்சோடி இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள என்ன பண்ற, போய் நுழைய போற, இதுதான் உன்னுடைய சந்தோஷமாடா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கிண்டலுக்கு சிரிச்சு பேசுவோம். சோ அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னா, அஹிம்சைதான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அஹிம்சை ஒருத்தன் ஃபாலோ பண்ணணும், நம்ம என்ன பண்ணக்கூடாது, யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது. அஹிம்சா பரமோ தர்மா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாம சண்டை போடக்கூடாது அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான். ஆனா உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா ஹிம்சைக்கான இடம் கண்டிப்பா இருக்கு. அஹிம்சை அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் செல்லுபடி ஆகாது. ஒரு திருடன் என்ன பண்றான் அப்படின்னா, செயினை பிடிங்கிட்டு ஓடுறான். அந்த அம்மா கத்துறாங்க, ஐயோ ஐயோ திருடன் செயினை பிடிங்கிட்டு ஓடுறான், யாராவது பிடிங்க பிடிங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அவன் கத்துறான். அந்த அம்மா கத்துது. பக்கத்துல ஒரு போலீஸ்காரர் இருக்கார். அந்த போலீஸ்காரர் கிட்ட சொல்லு, அம்மா ஐயா அந்த ஆள் என்னோட செயினை பிடிங்கிட்டு போறான், அவனை பிடிங்க பிடிங்கன்னு சொல்லி சொல்லு. அப்ப அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, ஏமா கத்துற, உனக்கு தெரியாதா அஹிம்சா பரமோ தர்மஹா, அஹிம்சையில இருக்கணுமா, நம்ம யாரையும் கத்தக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, அவனே நீங்க திருடன் சொல்லி சொல்றீங்க, உங்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு கொண்டு போன நபர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, அவனுக்கு ஏன் திருடன் பேர் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சொன்னாங்க அப்படின்னா அது பெரிய குற்றம். சோ யாருக்கு அஹிம்சையோ அவன் அஹிம்சையை ஃபாலோ பண்ணும்பா, அது உனக்கு கிடையாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும். அதே போல சொல்றாரு, அவங்கெல்லாம் அழிஞ்சு போட்டும், சாபம் விடுற மாதிரி நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா, அவன் பண்ண தப்புக்கு அவனே அழிஞ்சு போட்டும் சார் அப்படின்னா அப்புறம் கோர்ட் எதுக்கு, அப்புறம் ராஜா எதுக்கு, அப்புறம் சட்டம் எதுக்கு? சோ அதான் இங்க பாக்குறோம் நம்ம, கிருஷ்ணர் சொல்றாரு அவனே அழிஞ்சு போயிடுவான், அவன் செஞ்ச தப்புக்கு அவனே அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னா அப்புறம் நீ எதுக்குப்பா கஷத்திரியனா இருக்க, நீ எதுக்கு கையில உனக்கு எதுக்கு வில்லு ஆயுதம்லாம் உனக்கு ஆஹ் இருக்கு, உனக்கு எதுக்கு இவ்வளவு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, சண்டை போட்டுதான் ஆகணும். சரி, குடும்ப பழக்கம் வீணா போயிடுமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. குடும்ப பழக்கம் வீணா போயிடுமா? போயிடுச்சே, ஏற்கனவே போயிடுச்சே, இன்னும் என்ன போக வேண்டியது இருக்கு? எப்ப அவன் வந்து திரௌபதியினுடைய முடி முடிய புடிச்சு தர தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு வந்தானோ அப்பவே குடும்ப மானம், குடும்பத்தினுடைய தர்மம் எல்லாம் சீர்குலைஞ்சு போயிடுச்சு. திரௌபதி தன்னுடைய ஒதுக்கப்புறமான நாள்ல இருந்துட்டு இருக்கா. அந்த மாதிரி நாள்ல வந்து வெறும் ஒரே ஒரு துணியை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, உடம்புல சுத்திட்டு இருப்பாங்க. வீட்டுல யாருக்குமே கண்ணுல தென்பட மாட்டாங்க. சோ அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்றான் துஷாசனன், போறான், போய் அப்படியே பூனை மாதிரி பதுங்குறான். கேட்கிறான், அண்ணி உங்களை யுதிஷ்டிர மகாராஜன் அரசவை கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றான். திரௌபதிக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதிரி சமயத்துல யுதிஷ்டிர மகாராஜர் கண்டிப்பா கூப்பிடவே மாட்டார் அப்படின்னு தெரியும். அவ சொல்லிட்டா, இல்லப்பா நான் வர்றது கிடையாது, நான் அண்ணன் கிட்ட சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி சமயத்துல நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லி வாயை மூடல. என்னடி நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேகமா அவளுடைய கூந்தலை பிடிச்சான், தர தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டான். அங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அலறாங்க. எப்படி ஒரு மரத்துல இருக்கக்கூடிய ஒரு பறவை அடிச்சோன்னா எல்லா பறவையும் சுத்தி வந்து அழுகுமோ அது போல எல்லா அந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அழுகுறாங்கன்னா இப்படி ஒரு அநியாயம் நடக்குமா? யாருக்கு? அதுவும் ஒரு ராணிக்கு இந்த மாதிரி அநியாயம் நடக்குமா? ஒரு நாட்டுல ஒரு ராணிக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ரோட்ல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பாக்குறாங்க, இனிமேல நம்ம இந்த நாட்டுல வாழக்கூடாது, இந்த நாட்டுல நமக்கு இனிமேல என்ன கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, ஒரு ராணிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நமக்கு எங்க பாதுகாப்பு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அலறாங்களாம். சோ அப்படி என்ன பண்றாங்க, தர தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போயிட்டு அரசவையில விட்டுட்டாங்க. வெறும் ஒரே ஒரு துணி சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு பெண்ணை போய் வெட்டானே, இதை விட ஒருவன் என்ன பண்ண முடியாது, குடும்பத்தை கெடுக்க முடியாதுப்பா. அந்த மாதிரி குடும்பத்தை கெடுத்த துரியோதனுக்கு முன்னாடி நின்று இருக்கான், அவனுக்கு சப்போர்ட் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க, இவங்க நீ சரின்னு சொல்லி சொல்றியா? இவங்க இருந்தாதான் குடும்பத்தை பாதுகாக்க போறாங்களா? கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ராஜாக்களை தூக்கி போட்டுட்டு நல்ல தர்மமான ராஜாக்களை வைக்கணும். சோ மகாபாரத போரே இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் வந்தது. என்ன விஷயம் தெரியுமா? பெண்களுக்கு செய்த அவமானம். அது ஒரே ஒரு பெண்ணுக்கு செய்த அவமானம். நீ பெண்ணை அவமானப்படுத்தின அப்படின்னா கண்டிப்பா அதற்கு குலமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, அதற்கு தண்டனை வந்தே தீரும் அப்படிங்கிறத காட்டுறத நம்மளுக்கு மகாபாரதமும் ராமாயணமும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஏதோ அந்த காலத்துல பெண்களுக்கெல்லாம் சுதந்திரம் கிடையாது, கட்டுப்பாட்டை வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா கிடையாது. அந்த காலத்துல பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க இல்லையா? ஒரு பெண் மேல கை வச்சிருந்தால்தான் மகாபாரத போர் வந்தது, ராமாயணம் போர் வந்தது. அதனால சொல்றாரு, இப்படியாக நிறைய உதாரணங்கள்லாம் சொல்றார். இந்த மாதிரி நீ சண்டை போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணம் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, அவர்கள் ஆத்ததாயினர்கள். ஆத்ததாயினர்கள் அப்படின்னா ஆஹ் நாலு ஆறு விஷயம் சொல்றாங்க. அக்னிதோ கரதச்சைவ சாஸ்திரபாணி தனாபக க்ஷேத்திர தாராபகாரச்ச ஷட் ஏதாஹி ஆததாயினஹ. இவங்க அக்ரஸர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அக்ரஸர்ஸ் அப்படின்னா ஆஹ் கொடூரவாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தீவிரவாதிகள் சொல்லி சொல்றாங்க. இந்த தீவிரவாதிகளை யார் வேணா கொல்லலாம். யார் தீவிரவாதிகள் அப்படின்னா அக்னிதா நெருப்பு வச்சவன், கரதச்சைவ விஷம் கொடுத்தவன், சஸ்திரபாணி உன்னை வந்து ஆயுதத்தோட சண்டை போட வரவன், தனாபக உன்னுடைய சொத்தை பிடுங்கிட்டவன், க்ஷேத்ராபக உன்னுடைய நிலத்தை பிடுங்கிட்டவன், அதுக்கப்புறம் தாராபக உன்னுடைய பத்னியை பிடுங்கிட்டவன். இந்த ஆறு பேரை யாரு வேணா கொல்லலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால என்ன பண்ணலாம் அர்ஜுனா, நீ கண்டிப்பா கொல்லலாம், இவங்களை கொன்னா அவனுக்கு பாவமே வரப்போறது கிடையாது அப்படின்னு கிருஷ்ணர் அதையும் சொல்ல முயற்சி பண்றார். இதெல்லாம் பகவத்கீதையில கிருஷ்ணர் நேரடியா சொல்லல, ஆனா ஆச்சாரியர்கள் சொல்ல முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் உதாரணமா காட்டுறாங்க. அப்படி இருந்துமே கூட அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா இதெல்லாம் வந்து அர்த்த சாஸ்திரம் நீ சொன்னது, நான் சொல்ற தர்ம சாஸ்திரம், அர்த்த சாஸ்திரத்தை காட்டிலும் உயர்ந்த தர்ம சாஸ்திரம். ஆனா என்ன பண்றேன், நான் தர்ம சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன். கிருஷ்ணர் சொல்றாரு, ஏண்டா நான் தான் உனக்கு வாத்தியாரு, நீ எனக்கே பாடம் சொல்லி கொடுக்குறிய, உனக்கு யாரா இந்த மாதிரி தப்பு தப்பா சொல்லி கொடுத்தது பாடத்தை, இங்க வாடா எங்கிட்ட வாடா, என்ன புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்க, அர்த்த சாஸ்திரம்ன்ற தர்ம சாஸ்திரம் சொல்லி சொல்ற, தர்ம சாஸ்திரத்துக்கு மேல ஒண்ணு இருக்குடா, அது என்ன தெரியுமா, பாகவத சாஸ்திரம். நான் சொல்றேன் செய், நான் சொல்றதா தர்மம், நீ செய்டா அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர் சொல்ல போறார். இப்படியாக அவன் என்ன பண்றான், நிறைய ரீசன்ஸ் கொடுக்குறான் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பண்றார் கிருஷ்ணர், அவங்க சண்டை போடுறதற்கு தூண்டு போ தூண்ட போறார். அதுதான் நடக்க போது இந்த முதல் அத்தியாயத்துல நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். சரி, இங்க நம்ம ரெண்டு கேரக்டர் முக்கியமா பார்த்து தெரிஞ்சுக்கணும் இந்த முதல் அத்தியாயத்துல. என்ன ரெண்டு கேரக்டர் தெரியுமா? ஒன்று துரியோதனன், ரெண்டாவது அர்ஜுனன். துரியோதன அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? துர் யோதன, யோதன அப்படின்னா சண்டை போடுறதுக்கு ஆசை உடையவன். துர் அப்படின்னா தீய, தீய விஷயத்துக்கு சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கணும்னு பேர் என்ன சொல்றது, துரியோதனன் அப்படின்னு பேரா. சோ துரியோதனன் எப்படி இருந்தா அப்படின்னா, கண்டிப்பா அவனுக்கு தெரியும் நம்ம போர்ல தோக்க போறோம் அப்படின்னு தெரியும், நாம் செய்யறது அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் அவன் என்ன இருக்கான், போர்ல ரொம்ப உற்சாகமா இருக்கான். சண்டை போட்டெல்லாம் எல்லாத்தையும் கொன்னலாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாரும் செத்தாலும் பரவாயில்ல, சண்டை போட்டே திரும்ப அவன் எப்படி இருக்கா, ரொம்ப உற்சாகமா இருக்கான். இதே ஆப்போசிட் சைட்ல பாருங்க, அர்ஜுனன் அவன் எப்படி தெரியுமா இருக்கான், கிருஷ்ணர் சொல்றாரு போர் புரிட்டான்னு சொல்லி சொல்றாரு, இது தர்ம போர், எனக்கான போர், நீ சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அர்ஜுனன் என்ன தெரியுமா சொல்றான், அர்ஜுனனுக்கு நல்லாவே தெரியும் நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு தெரியும், கிருஷ்ணன் கூட இருக்காருன்னு சொல்லி தெரியும், இந்த போர் தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லி தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்து கூட என்ன பண்றான் அர்ஜுனன் வந்து, இல்ல கிருஷ்ணா சண்டை வேண்டாம் கிருஷ்ணா அப்படின்னு நினைக்கிறான். இது எதை காட்டுது அப்படின்னா இந்த உலக மக்களுடைய புத்தியை காட்டுது. இந்த உலக மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா துரியோதனனை போல இருக்காங்களா. துரியோதனன் என்ன தெரியுமா அர்த்தம், தவறான விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடியவன், போர் புரியக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம்.
அதான் நிலை இல்லாத விஷயத்துக்கு, பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்காக கஷ்டப்படுறவன் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த உலகத்துல மக்கள் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நமக்கு தெரியும் இந்த உலகமானது நாம் எவ்வளவு சம்பாதிச்சாங்க எல்லாமே வந்து நிலையற்றதுன்னு தெரியும், உபயோகமற்றதுன்னு தெரியும். நாம போகும்போது எதையும் கொண்டு போறது இல்லை அப்படின்னு சொல்லி தெரியும். பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தற்காலிகமான சொத்திற்காக காலையிலிருந்து இரவு வரைக்கும், பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் என்ன பண்ணுவோம், நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். தவறான ஒரு காரணத்திற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவனுக்கு பேர் தான் துரியோதனன். நாம தான் துரியோதனன், வேற யாரும் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த உலக விஷயத்துக்கு ரொம்ப மும்முரமா ரொம்ப ஆர்வமா இருக்கும். என்ன வேலை செய்யணாலும் ரொம்ப செய்ய தயாரா இருக்கும். அதுவே ஆன்மீகம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் அர்ஜுனனை போல மாறிடும். கிருஷ்ணர் சொல்றார், நேரடியாக சொல்றார், எனக்காக நீ பக்தி செய், என்ன வழிபாடு, என்னோட என்னை பற்றி கேளு, எனக்கு பூஜை செய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்கு கிருஷ்ணா, வேணாம் கிருஷ்ணா, விட்டுடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், அர்ஜுனோட போல நம்ம என்ன பண்றோம், பக்தியிலிருந்து ஓட முயற்சி பண்றோம். ஆனா இந்த உலக விஷயத்துக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துட்டு இருக்கோம். சோ இதான் நம்ம வந்து இங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடிய அர்ஜுனனை உற்சாகப்படுத்தி என்ன பண்றாரு, சண்டை போட வைக்கிறார். சோ இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாம எல்லாருக்குமே இந்த உலக சுகத்து மேலதான் ஆசை இருக்கே தவிர ஆன்மீக ஆன்மீக விஷயங்களுக்கு ஆசையே வராது. யாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு உற்சாகம் காட்டவே மாட்டாங்க. பௌதிகமான விஷயம், இந்த உலக சுகம், இந்த உலகத்திற்குரிய லாபம் அப்படின்னா எல்லாரும் வரிச்சு கட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, வேலை பண்ணுவாங்க. ஆனா ஆன்மீகம் அப்படின்னா எல்லாரும் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க, அப்புறம் பண்ணிக்கலாம், டைம் இருந்தா போலாம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஆன்மீகம் அப்படின்னா வேலை இல்லாதவங்க எல்லாம் ரொம்ப டைம் இருக்கவங்க பண்ணக்கூடிய நினைச்சிட்டு இருக்கோம். பட் பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, ஆன்மீகம் அப்படிங்கிறது அப்படிப்பட்டவங்க பண்ணக்கூடாதுப்பா, ரொம்ப முக்கியமானவர்கள் ரொம்ப முக்கியமான தருணத்துல பண்ணக்கூடியதுதான் ஆன்மீகம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன பண்றாரு இந்த முதல் அத்தியாயத்திலேயே நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் இதுதான். அதனால இந்த முதல் அத்தியாயத்துல அர்ஜுன் என்ன எப்படி சொல்லி எப்படி தன்னுடைய வாழ்க்கை முடிக்கிறான் அப்படின்னா, கிருஷ்ணா நான் சண்டை இடுவது கிடையாது, நான் சண்டை போடுவது கிடையாது. சண்டை போடுறது உனக்கு அரசாங்கம் கிடை ராஜா ராஜாங்கம் கிடைக்காதேப்பா, ராஜாங்கம் தேவையில்லை. ராஜாங்கம் தேவையில்லைன்னா உன்னால இந்த உலகத்துல வாழ முடியாது, நான் உலகத்திலையும் வாழ விருப்பம் கிடையாது. அப்ப உலகத்துல வாழ விருப்பம் இல்லைன்னா நீ வந்து இறந்துதானே போகணும், நான் இறந்து போக கூட தயாரா இருக்கேன். நான் சண்டை போட்டு இந்த நாடு என்ன, எனக்கு மூன்று உலகம் வந்தா கூட எனக்கு மூன்று உலகம் தேவையில்லை, நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டான், ரொம்ப ஆணித்தனமா என்ன பண்ணிட்டான் அர்ஜுனன் சொல்லி முதல் அத்தியாயத்தை வந்து முடிக்கிறான். அவன் எப்படி முடிக்கிறான் அப்படிங்கிற அழகு மட்டும் பாருங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறான். அவன் சொல்ற தப்பான விஷயமா இருந்தாலுமே கூட அவன் சொல்லக்கூடிய விஷயம் கடைசி விஷயம் ரொம்ப அழகா இருக்கும். அஹோ பத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம் யத் ராஜசுகே லோபேன ஹந்தும் ஸ்வஜன புத்தியதः யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः தார்த்தராஷ்டிர சரணே ஹன்யுஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
கிருஷ்ணர் சொல்றாரு, நீ சண்டை போடலன்னு வச்சுக்கோவேன், அவங்க உன்னை அடிப்பாங்களே, என்ன பண்ணுவ? ரொம்ப சந்தோஷம். இன்னும் நான் சண்டை போட்டு அவங்களோட சண்டை போட்டு நான் இறந்து போனேன் அப்படின்னா நான் சந்தோஷமா இறந்து போயிடுவேன். நான் சண்டையே போடாம அவங்க என்ன அடிச்சு நான் இறந்து போனேன் அப்படின்னா நான் இன்னும் சந்தோஷப்படுவேன். அதான் சொல்றான் க்ஷேம தரம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதான் இன்னும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன் தெரியுமா அப்படி சொல்றான் அர்ஜுனன்? அர்ஜுனன் நினைக்கிறானா, அஹோபத மகத் பாபம், எவ்வளவு பெரிய பாவம் செய்ய துணிஞ்சிட்டேன் நானு, இன்னும் அவன் பாவம் செய்யவே இல்லை, இன்னும் சண்டை போடவே இல்லை, யாரையும் கொல்லவே இல்லை, ஆனா இவங்க எல்லாத்தையும் கொல்லலாம் அப்படின்ட்டு வந்து நின்றுட்டு இருக்கான் இல்லையா, போர்க்களத்துல நின்றுட்டு இருக்கான் இல்லையா, அதுவே பெரிய பாவம்னு சொல்லி நினைக்கிறான். சோ அர்ஜுன் என்ன தெரியுமா நினைக்கிறான், பாவம் செய்யறது கிடையாது, பாவம் செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுவே பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த காலத்துல மக்கள் என்ன பண்றாங்க, பாவம் செஞ்சா கூட அத பாவமா யோசிக்கிறதே கிடையாது. எவன்டா பாவம் செய்யல, எவன்டா தப்பு பண்ணல அப்படின்னு தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, யாருடா அயோக்கியனா பண்ணல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களே தவிர, அன்னைக்கு எப்படி மக்கள் இருந்தாங்க அப்படின்னா, மனசுல ஒருத்தருக்கு தவறா நினைச்சா அது பெரிய பாவமா நினைச்சிட்டு இருந்தாங்க. சோ அர்ஜுன் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தா, மனதால நான் என்ன பண்ணிட்டேன், இவங்களுக்கு தப் தப்பு நினைச்சிட்டேன் இல்லையா, இந்த பாவத்திற்கு நான் பிராயச்சித்தம் செஞ்சே ஆக வேண்டும். எந்த பாவத்திற்கு? மனசால இவங்களுக்கு நான் துரோகம் பண்ணணும், மனசால இவங்களை நான் வந்து அடிக்கணும், மனசால இவங்களை வந்து நான் இவங்களை கொல்லணும் வந்து நின்றுட்டு இருக்கேன் இல்லையா அந்த போர்க்களத்துல. உண்மையில அர்ஜுனன் வந்து நிக்கல, அவங்கதான் போற ஆரம்பிச்சாங்க. இவன் என்ன பண்றான், வந்து நின்றுதான் இருக்கான். ஆனா அர்ஜுனன் பக்தனா இருக்கிறதுனால அவனுடைய மனசு அவ்வளவு இலகி இருக்கு. அப்படிதான் சொல்றான், இந்த ஒரு தவறுக்காக, எந்த ஒரு தவறுக்காக நான் போர் புரியணும் அப்படின்னு எண்ணத்தோட வந்து நின்றுட்டு இருக்கேன் இல்லையா, இந்த தவறுக்காக நான் என்ன பண்றேன், பெரிய பிராயச்சித்தம் பண்ண போறேன். என்ன பிராயச்சித்தம் தெரியுமா? நான் சண்டை போட போறது கிடையாது, நான் என்னோட ஆயுதத்தை கீழே வச்சிருவேன், அவங்க என்னை அடிக்கட்டும், நிராயுத பாணியா நான் இறந்து போறேன், இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு என்ன பண்றான், அவனுடைய ஆயுதத்தை கீழே வச்சுட்டு உட்காந்துட்டான். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சஞ்சயன் சொல்றான், ஏவம் முக்தா அர்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விசர்ஜ்ய சுஷாரம் சாபம் சோக சம்விக்ன மானசா. இப்படியாக அர்ஜுனன் என்ன பண்றான் சொல்லிட்டு கீழே காண்டிவத்தையும் அவருடைய வில்லையும் போட்டுட்டு என்ன பண்ணிட்டான், கீழே உட்காந்துட்டான். நான் சண்டையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹடம் பண்ணிட்டு உட்காந்துட்டான். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இதை கேட்ட துரியோதனனுக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாம், இதை கேட்ட திருதராஷ்டிரனுக்கு வேணா சந்தோஷ சந்தோஷமா இருக்கலாம். கிருஷ்ணர் சந்தோஷப்படுவாரா? கிருஷ்ணருக்கு சந்தோஷமா இல்லை. சோ என்ன பண்றாரு கிருஷ்ணர், அதுக்கப்புறம் தான்.